முத்தமிழறிஞர், மூதறிஞர், தமிழ் சமுதாயத்தின் தனிபெரும் தலைவர், கோடிக்கணக்கான தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர், திராவிட இனத்தின் தலைவர், ஐந்து முறை தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்று இந்தியாவின் சிறந்த மாநிலமாக தமிழகத்தை உயர்த்திய தலைவர், பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் நலனுக்காக உழைத்த தலைவர், எல்லா பிரிவினருக்கும் இடஒதுக்கீட்டை தந்த தலைவர், பதினாறு வயதில் திருவாரூர் வீதியிலே கையிலே தமிழ் கொடி ஏந்தி இந்தியனை தேடி வந்த பெண்ணே கேள், நீ நாடி வந்த கோழை உள்ள நாடு இதுவரை என பதினாறு வயதில் புயல் முனத்தோடு போர் முனத்தோடு கால்சட்டை போட்ட மாணவனாய் கையிலே தமிழ் கொடி ஏந்தி மொழி போராட்டத்தின் மூலமாக அரசியல் களத்திற்கு வந்த தலைவர் நமது அன்பு தலைவர். கள்ளக்குடி போராட்டத்தில் தலைவைத்து படுத்த நம் தலைவர். பாளையங்கோட்டை சிறையில் அடிபட்டு கிடக்கும் என் தம்பி கருணாநிதி ரயில் தண்டவாளத்திலே தலைவைத்து படு, ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள் என்று சொன்னால் இரண்டும் சமதாக கருதக்கூடியவர் என் தம்பி கருணாநிதி என்று அறிஞர் அண்ணாவால் பாராட்டுக்களை பெற்றவர். பெரியாரின் பெருந்தொண்டர், அண்ணாவின் அன்பு தம்பி. வாழுகிற காலமெல்லாம் தமிழ் இனத்திற்காக, தமிழ் சமுதாயத்திற்காக வாழ்ந்த ஒரு மாபெரும் தலைவர் அன்பு தலைவர் கலைஞர் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு தமிழகம் இந்தியாவில் ஏதோ ஒரு கடைகோடி மாநிலமாக, பின்தங்கிய மாநிலமாக இருந்திருக்கும். ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் தமிழகத்திற்கு பல்வேறு முன்னேற்றங்கள்.